நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
டேனி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மேல்கால்வாய் டேனியல் மெட்ரிகுலேஷன் பள்ளியும் டேனி கல்வியியல் கல்லூரியும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் இணைந்து தேசிய அறிவியல் தினம் மற்றும் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. டேனி பள்ளி இந்நிகழ்வில் பள்ளியின் தலைவர் டி. பாஸ்கரன் தலைமை தாங்கினார். பள்ளியின் செயலாளர் ஸ்டெல்லா குணசீலி முன்னிலை வகித்தார். கல்வியாளர் முனைவர் சக்திவேல் நோக்குரை ஆற்றினார். தமிழ்நாடு அறிவியல் இயக்க செஞ்சி ஒன்றிய தலைவர் சு. தென்னரசு கண்காட்சியை துவங்கி வைத்தார். தமிழ்நாடு அறிவியல் இயக்க செஞ்சி ஒன்றிய பொருளாளர் இளங்கோவன், பேராசிரியர் பாலு வாழ்த்துரை வழங்கினார்கள். முன்னதாக ஆசிரியர் கயல்விழி அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். டேனி மெட்ரிகுலேஷன் பள்ளியின் முதல்வர் ஜே. மகாலட்சுமி நன்றி கூறினார். நிகழ்வை ஆசிரியர் கனிமுத்து தொகுத்து கூறினார். பள்ளி மாணவர்கள் அனைவரும் ஆர்வமாக தங்களது அறிவியல் செயல்திட்டங்களை சமர்ப்பித்தனர். கண்காட்சியை பெற்றோர்களும் பொதுமக்களும் கண்டு களித்தனர். News 21 செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
வணக்கம். என் பெயர் மோகனா. நான் ஒன்பதாம் வகுப்பு பயின்று வருகிறேன். செஞ்சியில் டேனி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் தேசிய அறிவியல் கண்காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நான் என் பங்கேற்பாக ஃபுட் is medicine என்ற தலைப்பை எடுத்தேன். இதற்கு உதவி செய்த என்னுடைய பெற்றோர், பள்ளி முதல்வர், ஆசிரியர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். என் பெயர் இன்பரசு. நான் ஏழாம் வகுப்பு டேனி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பயின்று வருகின்றேன். இன்று எங்கள் பள்ளியில் தேசிய அறிவியல் தினம் மற்றும் தேசிய அறிவியல் கண்காட்சி நடைபெறுகிறது. ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி 20 இந்த கண்காட்சியில் என்னுடைய ப்ராஜெக்டாக ஃபயர் அலாரம் செய்து வந்தேன். இதற்கு ஒத்துழைப்பு தந்த எனது பெற்றோர்கள், முதல்வர்கள், ஆசிரியர்களுக்கு நன்றி.